தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தை மாவட்ட தலைவர் ராஜா முகமது தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் முபாரக் அலி முன்னிலை வகித்தார். சிறப்பு கண்டன உரையாக இந்திய தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் முகமது சித்திக், மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி, எஸ்டிபிஐ கட்சியின் பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக், ஜமாத்துல் உலாமா சபை மௌலவி நிஜாமுதீன் யூசுபி, இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர்கள் முகமது யூசுப், சையத் அலி, யாசர் அராஃபத் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இறுதியாக நன்றியுரை மாவட்ட ஊடக பிரிவு செயலாளர் அஜ்மீர் காஜா நிகழ்த்தினார். கூட்டத்திற்கு திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எஸ்டிபிஐ, தமுமுக, முஸ்லீம் லீக், மஜக, ஜமாத்துல் உலாமா சபை, ஜாக் தொமுச, ஜமாத்தார்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என மக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
பதிவு செய்வதும் வழக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் மத நிறுவனங்களாக இருந்து வந்திருக்கிறது. அந்த நிலங்களுக்கு பதிவுகள், நிலத்துக்கு பட்டா நூறு ஆண்டுகளாக இருக்கிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது இந்த மசூதியானது, பள்ளிவாசலானது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்று எந்த இடத்திலும் என்ன அப்படின்னா, அந்த பிரச்சனை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாதான் சட்டத்தினுடைய அடிப்படை காரணத்தை நாம் புரிஞ்சுக்க முடியும். என்னன்னா, பாபர் மசூதியை இடிக்கிறார் மாறிவிடும் என்ற அர்த்தம் இல்லை. சட்ட ரீதியாக அந்த நிலம் அந்த மக்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது, மார்க்கத்துக்கு சொந்தமானதாக இருக்கிறது. இதை நிரூபித்து விட்டால் ஒட்டுமொத்தமாக அந்த நிலத்தையும் கட்டிடத்தையும் அல்லது பள்ளிவாசலையும் அல்லது பிற பயன்பாட்டு நிறுவனங்களையும் நான் கையில் எடுத்து விட முடியும். ஆக சட்ட ரீதியாக.